Hello viewers, வணக்கம். Welcome to Top 10 Tamil channel and welcome to weekly series. அறிவியல் உபகரணங்கள் எவ்வாறு இயங்குகிறது எனும் தலைப்பில் இன்று ரெஃப்ரிஜிரேட்டர் என அழைக்கப்படும் குளிர்சாதன பெட்டி எவ்வாறு இயங்குகிறது எனும் தகவலைத்தான் இந்த வீடியோவில் காண உள்ளோம். ஃப்ரிட்ஜ் என அனைவராலும் அழைக்கப்படும் ரெஃப்ரிஜிரேட்டரின் முக்கிய வேலை உணவுப் பொருட்களை கெட்டுப்போகாமல் இருக்க செய்வதே ஆகும். பொதுவாக ஒரு உணவுப் பொருட்களையோ அல்லது பழங்களையோ கெட்டுப்போவதற்கு அளவிற்கு அதிகமான வெப்பமே காரணமாகும். இந்த உணவுப் பொருட்கள் சாதாரண வெப்பத்தை விட குறைந்த அளவிலான வெப்பநிலையிலேயோ அல்லது குளிரான நிலையிலேயோ இருந்தால் கெட்டுப்போவதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறையும். எனவே உணவுப் பொருட்களை குளிரான ஒரு பகுதிக்குள் வைத்து பாதுகாப்பதற்காக உருவாக்கப்பட்டதுதான் ஃப்ரிட்ஜ் என அழைக்கப்படும் குளிர்சாதன பெட்டி. ஆரம்ப கால ஃப்ரிட்ஜுகள் சக்தி வாய்ந்த ஃபேன்கள் மூலமாக காற்றை செலுத்தி உணவுப் பொருட்களை குளிரான நிலையில் வைத்து பாதுகாத்தன. தற்போது காணப்படும் ஃப்ரிட்ஜுகள் கம்ப்ரஸர் உதவியோடும் சில அமிலங்கள் உதவியோடும் உணவை குளிர் நிலையில் பாதுகாக்கின்றன. ஃப்ரிட்ஜை எடுத்துக்கொண்டால் சில முக்கியமான பகுதிகள் மூலமாகவே இயங்குகிறது. அவை compressor, evaporator, capillary tube, condenser unit ஆகியவை ஆகும். ஃப்ரிட்ஜானது ஒரு சிறிய தத்துவத்தின் அடிப்படையில் இயங்குகிறது. அதாவது 10 டிகிரி சென்டிகிரேட்டுக்கும் அதிகமான வெப்பநிலையில் உள்ள ஒரு பொருளை குளிராக வைப்பதற்கு அதை சுற்றி -20 டிகிரி சென்டிகிரேட் அளவு வெப்பநிலை கொண்ட திரவத்தை செலுத்துவதே அந்த தத்துவமாகும். ஆனால் நீர் போன்ற திரவங்களை பயன்படுத்தினால் ஃப்ரிட்ஜினுள் இருக்கும் வெப்பநிலை காரணமாக நீரும் வெப்பமாக மாறி குளிரை ஏற்படுத்தாமல் வெப்பமான சூழ்நிலையை ஏற்படுத்திவிடும். எனவே நீருக்கு மாறாக HFC என அழைக்கப்படும் டெராஃப்ளூட்டேன் மற்றும் ஐசோபியூட்டேன் போன்ற ரெஃப்ரிஜென்ஸ் கேஸ் பயன்படுத்தப்படுகின்றன. இவை முதலில் கம்ப்ரஸர் பகுதிக்குள் அதிக அழுத்தத்தில் அடைக்கப்பட்டிருக்கும். ஃப்ரிட்ஜை ஆன் செய்தவுடன் கம்ப்ரஸரின் அழுத்தம் காரணமாக நீர்ம நிலையில் உள்ள ரெஃப்ரிஜென்ஸ் ஒரு காப்பர் டியூப் வழியாக சென்று கேபிலரி டியூப் என்னும் அமைப்பில் சென்றடைகிறது. இந்த கேபிலரி டியூபின் உள்ளமைப்பானது 0.6 மில்லிமீட்டர் அளவிற்கு சிறியதாக காணப்படும். எனவே இந்த அமைப்பை கடந்து வரும்போது வெப்பமாக உள்ள ரெஃப்ரிஜென்ஸ் ஒரே நொடியில் -20 டிகிரி சென்டிகிரேட் அளவிற்கு குளிர்ச்சி அடைந்து விடுகிறது. இவ்வாறு குளிர் நிலையில் உள்ள ரெஃப்ரிஜென்ஸ் காப்பர் டியூப்கள் வழியாக ஃப்ரிட்ஜின் ஃப்ரீசர் பகுதியில் உள்ள எவாபரேட்டர் என்னும் அமைப்பில் சென்றடைகிறது. இந்த அமைப்பில் வைக்கப்பட்டிருக்கும் வரிசையான டியூப்கள் வழியாக செல்லும் போது உள்ளே உள்ள வெப்பக்காற்றின் காரணமாக இந்த ரெஃப்ரிஜென்ஸ் ஆவியாகிவிடும். எனவே நொடிப்பொழுதில் ஆவியானாலும் நீர்ம நிலையில் இருந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டு ஃப்ரீசர் பகுதியில் காணப்படும் ஃபேன்கள் மூலமாக ஃப்ரீசர் பகுதியை குளிர்ச்சியடை செய்கிறது. இந்த ஃப்ரீசர் பகுதிக்கு கீழே காணப்படும் ஃபேன்கள் ஃப்ரிட்ஜின் அனைத்து பகுதிகளுக்கும் இந்த குளிர்ந்த காற்றை தள்ளுகிறது. எனவே ஃப்ரிட்ஜானது சில நிமிடங்களிலேயே குளிர்ச்சியடைந்து விடுகிறது. மீண்டும் ஆவியான நிலையில் காணப்படும் ரெஃப்ரிஜென்ஸ் கம்ப்ரஸர் பகுதியை அடைகிறது. கம்ப்ரஸர் மீண்டும் அழுத்தத்தை அளிக்கிறது. ஆனால் இந்த ரெஃப்ரிஜென்ஸ் தற்போது வெப்பமாக காணப்படுவதால் கேபிலரி டியூப்கள் வழியாக சென்றாலும் சரியான குளிர்நிலையை அடையாது. எனவே ஃப்ரிட்ஜின் வெளியே காணப்படும் வலை போன்ற கண்டென்சர் என அழைக்கப்படும் அமைப்பிற்குள் செலுத்தப்பட்டு வெப்பநிலை சற்று குறைக்கப்படுகிறது.
இவ்வாறு வெப்பம் சராசரி நிலையை அடைந்தவுடன் மீண்டும் கேபிலரி டியூப் வழியாக செலுத்தப்பட்டு எவாபரேட்டரை அடைந்து மீண்டும் ஃப்ரீசரை குளிர செய்கிறது. இந்த செயல்முறையானது தொடர்ந்து நடைபெறுவதால் ஃப்ரிட்ஜானது அதிவிரைவில் குளிர்ச்சியடைந்து விடுகிறது. மேலும் இதே செயல்முறை தொடர்ந்து பல மணி நேரம் ஏற்பட்டால் ஃப்ரீசரினுள் காணப்படும் எவாபரேட்டரை பனி சூழ்ந்துவிடும். எனவே ஃப்ரீசரை தவிர மற்ற இடங்களுக்கு குளிர் செல்லாது. எனவே இதை தடுக்க எவாபரேட்டருடன் இரண்டு வெப்பமாக காணப்படும் ஹீட்டிங் ராட்ஸ் உள்ளன. இவை அவ்வப்போது வெப்பமாகி எவாபரேட்டரை சூழ்ந்திருக்கும் பனிக்கட்டியை நீராக மாற்றிவிடும். இந்த பனிக்கட்டி உருகிய நீர்தான் சில சமயங்களில் ஃப்ரிட்ஜின் பின்புறம் காணப்படும் ஒரு பிளாஸ்டிக் ட்ரேயில் தேங்கி காணப்படும். மேலும் ஃப்ரிட்ஜானது தொடர்ந்து இயங்கினால் மின்சார செலவும் அதிகரிக்கும், உள்ளே வைக்கப்பட்டிருக்கும் பொருட்களின் குளிர்நிலையும் அதிகரிக்கும். எனவே ஃப்ரிட்ஜினுள் காணப்படும் சென்சார்கள் ஒரு அளவிற்கு மேல் குளிர்ச்சியடைந்தவுடன் கம்ப்ரஸரின் வேகத்தை குறைத்தோ அல்லது ஆஃப் செய்தோ உள்ளே ஏற்படும் குளிரின் அளவை கட்டுப்படுத்துகிறது. மேலும் ஃப்ரிட்ஜின் பின்புறம் காணப்படும் கேபிலரி டியூப் முதற் காலங்களில் வட்டச்சுருள் வடிவில் ஸ்ப்ரிங் போன்று காணப்படும். தற்போது இவை நீண்ட குழாய் போன்று சாதாரண டியூப் போன்று காணப்படுகிறது. மேலும் இதே தத்துவத்தின் அடிப்படையில் ஒரு சில மாற்றங்கள் மூலமாகத்தான் ஏசி என அழைக்கப்படும் ஏர் கண்டிஷனர் இயங்குகிறது. ஓகே வியூவர்ஸ், வீடியோ பார்த்ததற்கு நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ சம்பந்தமான சந்தேகங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் ஆச்சரியமான தகவல்களை அறிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் ஏதாவது தகவல் வீடியோ வடிவில் தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட் மூலமாக ரிக்வஸ்ட் கொடுங்க.